நாம் பாடம்லாம் படித்து முடிச்சிட்டோம் இல்லையா அந்த பாடத்துக்குள்ளே இருந்து சில சொற்கள் நாம் என்ன பண்ணியிருக்கோம் இந்த பலகையில் எழுதி போட்டிருக்கோம் இந்த சொற்பலகை மேலரசன் பாடத்துக்கான சொற்பலகை இருக்கு இல்லையா இதில் அம்மா சில கேள்விகள் கேட்பேன் அந்த கேள்விகளுக்கான விடைகளை இதில் இருந்து என்ன பண்ணணும் நீங்கள் கண்டுபிடிச்சு சொல்லணும் சொல்லுவீங்களா சொல்கிறீங்களா சிறப்பு இந்த சொற்பட்டியல்ல ஐ வரிசையில் இடம்பெற சொற்களை எங்க இருக்கு சொல்லுங்க அவ்வளவுதான் இல்லையா இரண்டு சொற்கள் இருக்கு சிறப்பு இப்போ அடுத்த கேள்வி கேக்கட்டுமா இரண்டாம் எழுத்து ஒன்று போல இருக்கிற சொற்கள் எது எது அதாவது இரண்டாவது எழுத்து இருக்குல்ல அது ஒரே மாதிரி வர எழுத்துகள் எந்தெந்த சொல்லுல இடம்பெற்றிருக்கு கண்டுபிடிச்சு சொல்லுங்க பார்க்கலாம் அது இறுதி எழுத்து ஒரே மாதிரி இருக்கு நான் சொல்றது இரண்டாவது எழுத்து இப்ப இந்த சொல்ல எடுத்துட்டேன்னா வாங்குறது இரண்டாவது எழுத்து இதை எடுத்துட்டேன்னா இருன்றது இரண்டாவது எழுத்து இல்லையா இப்ப இந்த இரண்டாவது எழுத்து ஒரே மாதிரி வர சொற்கள் எங்க எங்க இருக்கு கண்டுபிடிச்ச சொல்லுங்க யார் முதல்ல கண்டுபிடிக்கிறீங்கன்னு பார்க்கலாம் நீங்க எல்லா சொற்களையும் படிச்சாதான் கண்டுபிடிக்க முடியும் சிறப்பு கை தட்டுங்க அவளுக்கு இட்டு இருக்கா குட்டி தூக்கம் இரண்டாவது எழுத்து இட்டு இருக்கா இதே மாதிரி இன்னும் ஒரு சொல்ல இருக்கு பாருங்க வேற என்னெல்லாம் இருக்கு இரண்டாவது எழுத்து ஒரே மாதிரி இருக்கிறது பாத்து சொல்லுங்க யார் கண்டுபிடிக்கிறீங்கன்னு சிறப்பு தீர்மானம் இரண்டாவது எழுத்து இருக்கா மூர்க்கமான விலங்குல இரண்டாம் எழுத்து ஒரே மாதிரி இருக்கு இல்லையா சிறப்பு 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 சரி இப்ப அடுத்த கேள்வி இதுல மெய்யெழுத்தே வராத சொல் எதுல இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் சிறப்பு விவசாயி மரியாதை அடுத்தது நிம்மதி இம் இருக்கே வேற மெய்யெழுத்து இல்லாதது அந்த இரண்டு சொற்கள் தான் என்னென்ன சொற்கள் மரியாதை சிறப்பு சிறப்பு சரி இப்ப நான் கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டீங்க இல்லையா இப்போ உங்க குழுவில இருந்து ஒரு கேள்வி கேட்கணும் அதுக்கு அவங்க விடை சொல்லணும் உங்க குழுவில இருந்து கேட்கிற கேள்விக்கு யார் விடை சொல்லுவா இவங்க விடை சொல்லுவாங்க பாக்கலாமா யார் முதல்ல இந்த குழுவில இருந்து முதல்ல என்ன பண்ண போறாங்க இந்த குழுவில இருந்து கேள்விகளை கேட்க போறாங்க நீங்க கேளுங்க பார்க்கலாம் விலங்கு எனும் சொல் இடம்பெறும் சொற்கள் சிறப்பான கேள்வி எங்க விடை சொல்லுங்க பார்க்கலாம் கொடிய விலங்கு யார் வேணாலுமே பதில் சொல்லலாமே சத்தமா சொல்லுங்க நீ சொல்லுடா கண்ணா கொடிய விலங்கு மூர்க்கமான விலங்கு சொல்லுங்க இப்ப இந்த குழுல இருந்து யார் கேள்வி கேட்க போறதுக்கு எதிர்ச்சோல் கொண்டு சார் அது எங்க இருக்கு இந்த சொல்லுல எங்க இருக்கு பாருங்க பட்டியல்ல பகல்ன்றது கண்டுபிடிச்சிங்க எந்த இடத்துல இருக்கு சொல்லுங்க ஆ சொல்லுங்க யாருக்கு தெரியும் தெரிஞ்சவங்க சொல்லுங்க ம் சத்தமா சொல்லுங்க பகல் வேளை பகல் வேளை சிறப்பு சரி இப்போ நீங்க மாத்தி மாத்தி கேள்வி கேட்டு சொன்னீங்க இல்லையா அடுத்ததான் அம்மா கேக்குற அதை நீங்க சரியா சொல்றீங்களான்னு ஆ பயங்கரமான அப்படிங்கிற சொல்லுக்கு மேலே உள்ள சொல்லையும் கீழே உள்ள சொல்லையும் படித்து சிறப்பு திரும்ப தடவை சொல்லுங்க சிறப்பு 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 சரி உங்களில் யாராவது ஒருத்தர் ஒரே மூச்சுல ஐந்து சொற்கள் படிச்சு காமிங்க பார்க்கலாம் நீங்க படிக்கிறீங்களா படிச்சு காமிங்க பாப்போம் சிறப்பு சரி இப்போ என்ன பண்ணணும்னா நான் ஒரு எழுத்து சொல்லுவேன் அந்த எழுத்து எந்தெந்த சொல்லுல இருக்குன்னு கண்டுபிடிச்சு சொல்றீங்களா நான் சொல்லக்கூடிய எழுத்து தூ து அப்படிங்குற குரில் எழுத்து இடம் பெறும் சொல் எது சிறப்பு சரி இப்போ இந்த சொற்பலகையில இருந்த எல்லா சொற்களையும் எல்லாரும் படிச்சு எல்லாருக்குமே நல்லா தெரியும் இந்த சொற்பலகையில் சொற்கள் சிறப்பு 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 இதுல உங்களுக்கு பிடிச்ச சொல் எதுன்னு சொல்லுங்க பார்க்கலாம் ஒவ்வொருத்தரா உங்களுக்கு பிடிக்கும் உம் மரியாதை எல்லாரும் கொஞ்சம் சத்தமா சொன்னீங்கன்னா நல்லா கேட்கும் ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா சொல்லலாமா ஒரு ஒருத்தரா சொல்லாம சொல்லுங்க ஏதாவது ஒரு சொல் சொல்லுங்க உங்களுக்கு பிடிச்ச சொல் எதுன்னு சொல்லுங்க பாருங்க எத்தனை சொல்லு பிடிச்ச தோட்டம் விவசாயி சத்தமா சொல்லுங்க அம்பேத்கர் சொல்லுங்க விவசாயி தீர்மானம் நிம்மதி தூக்கம் தீர்மானம் தூக்கம் தீர்மானம் சிறப்பு இல்லையா ரொம்ப அழகா சிறப்பா செய்தமைக்காக உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துகளும் பாராட்டுகளும்